aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எல்லோரும் என்ன பார்க்க இருக்கிறீங்க, என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான டாப்பிக்கை வந்து பார்க்க இருக்கிறீங்க. இப்போ நம்மளுடைய சேனலில் இதற்கு முன்பாக தொகுத்து வழங்கிய வீடியோக்களில் மூல நட்சத்திரத்தை பற்றி நம்ம வந்து உங்களுக்கு வந்து எடுத்து உரைச்சிருந்தோம். அதாவது மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா, அப்படி திருமணங்கள் வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்வதினால் மாமனார் உயிருக்கு ஆபத்தா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து பார்க்க இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதே மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்தை பற்றி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதாவது இது வந்து மக்கள் மத்தியில், ஜனங்கள் மத்தியில் மூல நட்சத்திரம்னு சொன்னாலே போதும், எப்போ மூல நட்சத்திரமா அது நமக்கு ஆகாதப்பா, அந்த பொண்ணு வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மக்களோட மனதில் நிறைய நிறைய ஆழமாக அந்த விஷயங்கள் வந்து பதிஞ்சிருச்சு. அப்போ அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே திருமணமாகாமல் ஒதுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா மாமனாருக்கு ஆகாது, மாமனாருக்கு ஆகாது. அதாவது எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த வீடாக இருந்தாலும் சரி, மாமனார்னு சொல்லி ஒரு ஆள் இருக்க தான் செய்வார். அவர் மரணம் என்பது என்னைக்காவது ஒரு நாள் ஏற்பட தான் போகுது. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்ததால் தான் மாமனார் மரணம் அடைந்தார் அப்படின்னு கணக்கு கிடையாது. இப்போ ஒரு சில ஜனன ஜாதகங்கள், அதாவது பொண்ணோட ஜனன ஜாதகங்கள் வந்து மாமனார் ஸ்தானம் எப்படி இருக்குது, மாமனார் ஸ்தானம் நல்லா வலுவாக இருக்கா, அதை மட்டும் பார்த்தாலே போதும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மற்ற எந்த விஷயங்களையும் தெள்ள தெளிவாக டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லை, அது தேவையும் இல்லை. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா மக்கள் மத்தியில் மூல நட்சத்திரம் சொன்னாலே போதும் அந்த ஜாதகத்தை வந்து அப்படியே ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது முற்றிலும் வந்து தவறான கருத்து. நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் aadhavan media channel மூலியமாக, அதாவது இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்யலாமா கூடாதா, சில முக்கியமான டாபிக், சில முக்கியமான கணக்குகள் எல்லாமே நம்மளுடைய சேனலில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எந்த சேனல்லையும் கிடைக்காது. இப்போ ஒருவர் வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செஞ்சுருக்கார். திருமணம் செய்து சில மாதங்கள் வந்து, அதாவது சில மாதங்களில் அந்த பெண்ணுடைய கணவனுடைய அப்பா, அதாவது மாமனார் மரணம் அடைகிறார் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அப்போ இது இந்த பொண்ணால் தான் மரணம் அடைஞ்சதா, அதாவது மூல நட்சத்திரத்தில் உள்ள பொண்ணை திருமணம் முடித்ததுனால தான் இந்த பொண்ணால் தான் அவர் மரணம் அடைஞ்சாரா, இல்லை அவருக்கு இயற்கை மரணம்தான் ஏற்பட்டதா? இதை எப்படி தெரிஞ்சுக்கிடுவீங்க? நல்லா யோசித்து பார்க்கணும். மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு எத்தனையோ பெண்களுக்கு நானே முகூர்த்த தேதி குறித்து கொடுத்துருக்கேன். மாமனார் இன்னும் நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்கார். மூல நட்சத்திரத்தில் பிறந்து அந்த பெண்ணை திருமணம் செய்த வாலிபரும் நன்றாக உள்ளார், அவருடைய தகப்பனாரும் நன்றாகவே உள்ளார். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திருமணமாகி 7 வருடம் கழித்து, 7 வருடம் குழந்தை இல்லாமல் இருந்து 7 வருடம் கழித்து பெண் குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. அந்த பெண் குழந்தை பிறந்தது எனக்கு பேத்தியாக பிறந்திருக்கான்னு சொல்லி அந்த பிள்ளையோட மாமனாரை எனக்கு வந்து சாக்லேட் கொடுக்குறார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏன் 7 வருடம் ஆகுது இந்த மாமனாருக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படவில்லை, அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை, அவர் ஆரோக்கியமாக தானே இருக்கார். அவர் ஆரோக்கியமாக தாங்க இருப்பார். எல்லாமே நம்மளுடைய மனசை பொறுத்து தான் இருக்குது. மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்தால் மாமனாருக்கு ஆகாது, மாமனார் மண்டையை போட்டுருவார். அப்போ இவர் மண்டையை போடல, கரெக்டாக தானே இருக்கார். அதாவது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு விஷயங்களை வந்து நன்கு வந்து ஆராய்ஞ்சி தெரிஞ்சுக்கிடணும். முதல்ல ஜனன ஜாதகத்தையே எப்படி ஆராய்ந்து பார்க்கணும். முதல்ல இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்யலாமா? அப்படி திருமணம் செய்வதனால் மாமனாருக்கு ஆகுமா ஆகாதா? இதை வந்து முக்கியமாக கவனிக்கணும். இப்போ பேசிக்கிட்டு இருக்க வீடியோக்களில் ஒரு பெண்ணினுடைய ஜனன ஜாதகத்தை வந்து காமிச்சிருக்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம் இப்போ நான் காமிச்சிருக்க ஜாதகம். நேயர்கள் அனைவரும் கொஞ்சம் தெள்ள தெளிவாக கவனத்தோடு கேளுங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியில் ஒரு ஜனன ஜாதகம் வந்து காமிக்கப்பட்டிருக்கு. இந்த ஜனன ஜாதகம் அமைப்புப்படி ஏதாவது ஒரு பொண்ணுக்கு, அதாவது இந்த ஜனன ஜாதகம் வந்து தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிப்பட்ட நபருடைய ஜாதகம் கிடையாது என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா, இந்த ஜாதகத்தை வந்து ஒரு ஆராய்ச்சிக்காக உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன். இப்போ இந்த நட்சத்திரம் வந்து, அதாவது இதில் காமிச்சிருக்கிற மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஜனன ஜாதகப்படி இதை நன்றாக கவனிக்கணும். நேயர்களே கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க, முக்கியமான பாயிண்ட்டு. ஏதாவது ஒரு பொண்ணுக்கு இந்த அமைப்புகளில் இருந்தால் அப்படின்னு சொல்ல வரலை. நான் இப்போ இந்த வீடியோவில் ஒரு ஜனன ஜாதகம் காமிச்சிருக்கிறேன். பொண்ணோட ஜனன ஜாதகம் மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில்.
தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகம். இப்படிப்பட்ட அமைப்பு உள்ள கிரகங்கள் அமைப்பு உள்ள பெண்ணை வந்து திருமணம் செய்தால் கண்டிப்பாக மாமனாருக்கு மரணம் உண்டு. நேயர்களே, சொல்கிறது புரியுதா? அதாவது இதில் வந்து ஒரு ஜனன ஜாதகம் காமிச்சிருக்கோம் இல்லையா? அந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்து அவர்களுடைய ஜனன ஜாதகம் இந்த அமைப்பில் இருந்தால் மாமனாருக்கு கண்டிப்பாக ஆகாது. இந்த பெண்ணை வந்து மாமனார் இல்லாத இடமாக பார்த்து தான் திருமணம் என்பது செய்ய வேண்டும். இது வந்து எதுக்காக இந்த ஜாதகத்தை வெளியிடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெற்றோர்களுடைய விழிப்புணர்வுக்காக தான் இப்பதிவு. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணையே கம்ப்ளீட்டாக ஒதுக்குவது வந்து முற்றிலும் தவறான கருத்து, தவறான செயலாகும். கேட்டிங்களா? அப்போ இந்த அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் மாமனாருக்கு ஆகாதா? வேறு எந்த அமைப்பில் இருந்தால் மாமனாருக்கு ஆகும்? நீங்கள் கேட்குற கேள்வி புரியுது, அதுக்கும் பதிலை சொல்லிடுறேன், தெளிவாக கேளுங்க. இந்த அமைப்பில் ஒரு பெண்ணுடைய ஜாதகம் மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்து இந்த ஜனன ஜாதகப்படி அமைந்தால் அந்த பெண்ணை வந்து மாமனார் இல்லாத இடத்தில் வந்து திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி மாமனாருக்கு ஆகவே ஆகாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த அமைப்பில் இருக்கிற பொண்ணு, அதாவது இந்த அமைப்பில் இருக்கிற மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்தால் மட்டுமே தான் மாமனாருக்கு ஆகாதா? மற்ற கிரக அமைப்பில் உள்ள பெண்ணை திருமணம் செய்யலாமா? கேள்வி நியாயமான கேள்வி. அதாவது தாராளமாக இந்த அமைப்புகள் இல்லாமல், அதாவது நட்சத்திரம் இதே நட்சத்திரம், ராசி இதே ராசிகளாக அமைந்து லக்னங்களோ அல்லது மற்ற கிரகங்களோ மாறுபட்டால் அல்லது ராகு கேதுக்கள் மாறுபட்டால் தாராளமாக திருமணம் என்பது முடிக்கலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு ஜாதகம் மட்டும்தான் தற்போது கணிதம் செய்து வெளியிட்டிருக்கிறேன். இது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு சில ஜனன ஜாதகம் வந்து அதாவது அமைப்புகளில் இருந்தாலுமே மாமனாருக்கு ஆகாது. அதுக்காண்டி இந்த ஒரு கணக்கை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கிடக்கூடாது. அப்போ இப்படி உள்ள கணிதம், அதாவது இந்த ஜாதக அமைப்பில் இருக்கக்கூடிய பொண்ணு மூல நட்சத்திரத்தில் பிறந்து இந்த ஜாதக அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் அந்த பெண்ணுக்கு கண்டிப்பாக திருமணம் செய்தால் மாமனாருக்கு என்பது ஆகாது. வேறொரு அமைப்புகளில் இருந்தால் திருமணம் என்பது முடிக்கலாமா? கண்டிப்பாக முடிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு சில ஜனன ஜாதகங்கள் இருக்கின்றன. எப்படி? இன்னும் இதே போன்று மூல நட்சத்திரம் 1ஆம் பாதமாக பிறந்து மாமனாருக்கு ஆகாதது, அதாவது இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் இருந்தால் மாமனாருக்கு என்பது கண்டிப்பாக ஆகவே ஆகாது அப்படிங்கிற ஜனன ஜாதகத்தை இன்னொரு முறை இன்னொரு அடுத்த வீடியோக்குள்ளே வந்து தொகுத்து வழங்குறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்து இந்த கிரக அமைப்புப்படி இந்த ஜாதகம் இருந்தால் மாமனார் ஆரோக்கியமாக இருப்பார் அப்படிங்கிற ஜனன ஜாதகத்தையும் வந்து தொகுத்து வந்து வழங்குறேன். இப்படி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் இருந்து aadhavan media channel மூலியமாக தெரியப்படுத்துகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேனலில் இந்த கிரக அமைப்புகளில் இருந்தால் இந்த பலன்கள் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஏன்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்தால் சில பிரச்சனைகள் வந்து வரும் அப்படின்னு சொல்லி நிறைய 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 வந்து மக்கள் மத்தியில் பரவி இருக்கு. அதை பூராமே தவறான எண்ணங்கள், தவறான கருத்துகள். ஜாதகம் வந்து என்ன அமைப்பில் இருக்குது, என்ன சப்ஜெக்டில் இருக்குங்கிறத முதல்ல தெளிவாக பார்க்கணியா. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து கண்டிப்பாக வரவே வரக்கூடாது. இன்னும் நேயர்கள் அனைவருக்கும் இந்த மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம் கணக்குகளை வந்து நிறையவே தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. மாமனாருக்கு ஆகாத ஜனன ஜாதகம் இது. அதே இது பார்த்தீங்க அப்படின்னா மாமனார் நன்றாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஜனன ஜாதகமும் அடுத்த ஒரு வீடியோக்குள்ளே வந்து வெளியிடப்படும். எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த வீடியோ, இந்த பதிவு எதற்காக வெளியிடப்படுகிறது என்றால், முக்கியமாக மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது என்று அநேக வரன்கள் வந்து கழிக்கப்படுகின்றன. அவர்களுக்காகவே இந்த பதிவு. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்டே எத்தனையோ ஜாதகங்கள் வந்திருக்கு. மூல நட்சத்திரம் வெயிட்டிங், மூல நட்சத்திரம் வெயிட்டிங், அதனால தான் திருமணம் தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னு. ஏம்மா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லையே, மாமனார் நல்லா ஆரோக்கியமாக தானம்மா இருப்பார், உன் ஜனன ஜாதகம் தான் சரியாக இருக்கம்மா, உனக்கு என்னம்மா குறை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இப்படி சொல்லுதீங்க, அவங்க அப்படி சொல்கிறாங்க, நாங்கள் யார் சொல்கிறத நம்புறது? நியாயமான கேள்வி, இல்லைன்னு சொல்லலை. அது வந்து மணமகன் வீட்டார் தான் அந்த முடிவை வந்து எடுக்கணும். இருந்த போதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமைப்புகளை விட அதாவது லக்னம் மாறி இருந்தாலும் மற்ற சில கிரகங்கள் ராகுகேது உட்பட மாறி இருந்தாலும் மாமனார் ஆரோக்கியமாகத்தான் இருப்பார். அவருக்கு எந்த ஒரு விபரீதமும் ஏற்படவே ஏற்படாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூல நட்சத்திரத்தை பற்றி பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களுக்காக தான் இந்த பதிவு. மூல நட்சத்திரத்தை பற்றி தவறான எண்ணங்கள் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அடுத்த வீடியோக்களில் பார்த்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த பெண் மாமனார் நன்றாக ஆரோக்கியமாக இருப்பார். அந்த ஜனன ஜாதகம் தொகுத்து வழங்கப்படும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் அடுத்த வீடியோக்கள் உங்களுக்காகவே வந்து கொண்டு இருக்கின்றன. எனவே நேயர்கள் அனைவரும் மூல நட்சத்திரத்தின் தெல்ல தெளிவான ஜாதக பலாபலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.